ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா விரா மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே பிடிச்சிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை சும்மா ஒரு வீடியோ எடுக்குமேன்னு சொல்லிட்டு எடுத்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மீனை பார்த்து. நானாக சாப்பிட மாட்டேன் மீன்லாம். பாருங்கள் எப்படி துள்ளி குதிக்குதுன்னு சொல்லிட்டு பிடிக்கவே முடியல, வழுக்கி வழுக்கிட்டு போச்சு. ஆனால் இது அவ்வளோவும் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வ வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது இந்தமாரி மீன் கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க, நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன் மீன்லாம். பாருங்கள் எப்படி இதுங்குதுன்னு. உங்களுக்கு இந்த மீன் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். பாருங்கள் வெறா மீன் தூண்டில் போட்டு பிடிச்சது இந்த மீன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மீன் இருந்தது. ஆனால் வந்து கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா மீனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால் நான் மீன் சாப்பிட மாட்டேங்கிறதுனால அதை பற்றி எனக்கு தெரியாது. சொன்னாங்க நல்லதுன்னு சொல்லி வெறா மீன், மற்ற மீனை விட வெறா மீன் நல்ல மீன் அப்படின்னு சொல்லி. எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட புகைப்படம் தான் இது. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.